அப்பா காசு கொடுப்பா, இந்த ஒரு ட்ரெய்லர் போதுங்க. இந்த ட்ரெய்லர் எல்லாத்தையுமே கண் கலங்க வச்சுச்சு இல்லையா? எஸ், ஸ்டார் படம் கவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஒரு வழியா படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. வாங்க என்னோட ரிவ்யூ பார்த்துட்டு இந்த படத்துக்கு போகலாம். எஸ், ஸ்டார் படத்தோட ரிவ்யூ தான் அப்போ நான் சொல்ல போறேன். ஸோ படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா கவின், லால், கைலாசம், கீதா அப்படி ஒரு கும்பல் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தோடைய கதையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ட்ரைலர் பார்த்த மாதிரி தான் ஒரு நடிகனை ஆகணும் அப்படின்ற ஆசை வந்து பயங்கரமா கவினுக்கு இருக்கு. அந்த நடிகனை ஆகிறதுக்கு கவின் என்னென்னலாம் பண்றாரு, அவங்க ஃபேமிலியில எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஒரு பக்கம் சப்போர்ட் இல்லாட்டினாலும் இன்னொரு பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சப்போர்ட்னஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்லயே நடந்த மாதிரி இருக்கும் இல்லையா? கட்ட கடைசியில எப்படி வந்துட்டு அவர் வந்து நடிகன் ஆகுறாரு அப்படின்றதா படத்தோடைய மீதி கதை. இந்த படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம லைஃப்ல இதெல்லாம் நடக்கதான் செய்யுது. ஒருத்தன் வந்துட்டு ஏதோ போய் சேர்ந்தோம் வேலை பார்த்தோம் அப்படின்றது இல்லாம ஒரு எய்ம்ல போய் உட்கார்றான் பாருங்க. அந்த எய்மா இதுதான் நான் வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு உட்கார்றவனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் லைஃப்ல வருமோ அது எல்லாத்தையும் காட்டும்போது ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அவ்வளோ அடி வாங்குவான். அப்பதான் நமக்கு தோணும்ல, நம்ம சரியான அன்லைக்குன்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாட் கொண்டு வர்றது இது எல்லாத்தையும் படத்துல அச்சு வசலா காட்டும் பொழுது நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கு. ஸோ படத்துல வந்து என்ன அப்படின்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு வந்துட்டு இங்கெல்லாம் எதுக்கு போறாங்க, இதெல்லாம் எதுக்கு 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 அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். ஒரு சில இடத்துல வந்துட்டு இந்த சீன்ஸ்லாம் தூக்கியிருந்தா ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா அப்படின்னு நம்ம வந்துட்டு அல்வாவா தூக்கிட்டு போற மாதிரி நல்லா இருக்குமோ அப்படின்னு தோண வச்சிருச்சு. மற்றபடி அந்த வளவல காட்சிகளை எடுத்துட்டு படத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுல முக்கியமா என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸோட போய் இந்த படத்தை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸோட போனீங்க அப்படின்னா, ஆமா மச்சான் இதெல்லாம் நான் என் லைஃப்ல நடந்துச்சுடா, இப்படிதான்டா என் ஆளு விட்டுட்டு போனா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு உங்களுக்கு பேச வைக்கும். ஸோ பழைய மெமரிஸும் கிரியேட் பண்ண வைக்கும். உங்களுக்கும் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இப்படிதான் லைஃப்ல முன்னேறணும் அப்படின்ற மாதிரி தோணவும் வைக்கும். இதுல என்ன அப்படின்னா 3 சர்ப்ரைஸ் இருக்கு இந்த படத்துல. இவனோட பிஜிஎம் வேற லெவல். ஒவ்வொரு சீனுக்குமே இவன் போட்டிருக்க பிஜிஎம் அப்படி இருக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் கேரக்டர் ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது படத்துல செம்மையா இருக்குது. ஸோ எல்லாரும் தேட்டரில் ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா செம்மங்க. ஸோ எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. அடுத்து என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்றதை பார்த்துன்னு சொல்றேன். அது வரைக்கும் stay tuned with me Sushma Suresh.